அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். நம்ம சேனலில் பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் துவா செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்கவுங்க கஷ்டங்களை சொல்லி உங்கள் எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்கள் எல்லாருடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் லேசாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. துவா கேட்பதை ஒருபோதும் விட்டுடாதீங்க. ஏன்னா ஏதோ ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த நாளாக இருக்கும். அந்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட விதி ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. நாம் துவா செய்வதன் மூலமாக நிச்சயமாக அது மாறும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்குற துவாக்கள் சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, துவா கேட்பாங்க, ஆனால் பொறுமை இருக்காது. குறிப்பிட்ட ஒரு காலம், அந்த காலத்தை கடந்த உடனே பொறுமையை விட்டுட்டு துவா கேட்பதை நிறுத்திடுவாங்க. ஏன் துவா கபுல் ஆகலை சொல்லிட்டு விட்டுடுவாங்க. நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, நாளைக்கே அந்த நாளாக இருக்கலாம் உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய நாள், விதி மாறக்கூடிய நாள். இன்னைக்கு வரை கேட்டுட்டு திடீர்னு விட்டுருவீங்க. ஏன்னா அது ஷைத்தானோட வேலை. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் இன்னும் இறைவனின் பக்கம் நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் விரும்புவான். அதனால பல வழியில் தடுப்பான் அவன். அத்தனை நாள் நிறைய அமல்கள் செஞ்சு நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் ஒரு நாளில் வீணாகிவிடும். ஏன்னா ஷைத்தானின் வேலை, சூழ்ச்சி அது. அந்த சூழ்ச்சிக்கு நாம் இரையாகிவிடுவோம். அது அப்படி பண்ணக்கூடாது. பொறுமை மிக முக்கியம் துவா கேட்பதில் மட்டும். அதை மட்டும் என்றைக்குமே விட்டுறாதீங்க. எப்போ வேணாலும் உங்கள் விதி மாறலாம், எப்போ வேணாலும் உங்கள் கஷ்டம் தீரலாம், எப்போ வேணாலும் உங்கள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் அடைஞ்சு நீங்களும் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழலாம். நீங்கள் கேட்குற துவாக்கள்ல அது இருக்குது. தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க அல்லாஹ் கிட்ட, நிச்சயமாக அவன் தருவான். அல் வஹாப், அவன் வாரி வழங்குபவன், தாராளமாக அவன் கொடுப்பான். நீங்கள் கேட்க கேட்க அவன் தந்துக்கிட்டே தான் இருப்பான். தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் வெறும் கையோட அனுப்ப வெட்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போ நாம் கேட்குற ஒவ்வொரு துவாவும் கபுலாகும். பொறுமை மிக முக்கியம், நம்பிக்கை அவசியம். ஜும்மா நாள், இந்த ஜும்மா நாளில் நம்முடைய துவாக்கள் கபுல் ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 99% வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த 24 மணி நேரத்தில் ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் சரி நிச்சயமாக அது கபுலாகும். ஒரு 2 நேரங்கள் சஹீஹான ஹதீஸ்களில் வந்திருக்கு. ஒன்று ஜும்மா தொழுகை. ஜும்மா தொழுகை தொழுகிறோம் பார்த்தீங்களா, அத்தையாத் இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன் நம்ம கேட்குற துவா, ஏதாவது துவா நம்ம கேட்டுக்கலாம், கபுலாகும்னு சொல்கிறாங்க. இன்னொரு அறிவிப்புகளில் என்ன வருது, ஜும்மா அன்னைக்கு அசருக்கு பிறகு மஹ்ரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம், அந்த நேரம் மிக குறைவான நேரம் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க.
அப்போது இந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் வீணாக்கிடாதீங்க. ஒவ்வொரு ஜும்மா வரும்போதும் இந்த ஜும்மா அன்னைக்கு நம்ம கஷ்டம் நிச்சயமாக நீங்கும் சொல்லிட்டு நம்பிக்கையுடன் துவா செய்யுங்க. ஒரு ஜும்மா அன்னைக்கு உங்கள் கஷ்டம் கண்டிப்பாக நீங்கி ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதி பலன் கண்ட ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். மிக சிறந்த ஒரு துவா. ஜும்மாவுக்கும் இந்த ஒரு துவாவுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. இந்த துவாவை நீங்கள் ஓதி கேட்கும்போது நார்மலாக எல்லா நாட்களும் நீங்கள் ஓதலாம். ஓதி கேட்கும்போது நான் சொன்ன முறைப்படி ஓதுங்க. ஓதி கேட்கும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்டது உடனடியாக நிறைவேறும். ஏன்னா நான் கேட்டு ஒரு நாளில் நிறைவேறியிருக்கு. பெரிய பிரச்சனைகள் எல்லாமே ஜும்மா அன்னைக்கு கேளுங்க, சொல்லவே வேண்டாம், எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். இப்போ அந்த துவா என்னன்னு நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யு லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யு லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யு லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. இந்த துவா எந்த ஒரு சூறாவில் இருக்கோ சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூரா கஹ்ஃப். சூரா கஹ்ஃபில் இருக்கிற 10வது வசனம் இது. கஹ்ஃப்வாசிகள் கேட்ட துவா இது. ஜும்மாவுக்கும் இந்த துவாவிற்கும் சம்மந்தம் இருக்குது சொன்னால இந்த சம்மந்தம் தான். ஏன்னா ஜும்மா ஒரு சிறந்த நாள். அந்த சிறந்த நாளில் ஒரு சூறாவை ஓத வேண்டியது சுன்னாவாக இருக்கிறது. அது சூரா கஹ்ஃப். அதில் இருக்கிற ஒரு வசனம் தான் இது. மிக சிறந்த ஒரு வசனம். எந்த சூழ்நிலையில் கஹ்ஃப்வாசிகள் இந்த ஒரு வசனத்தை ஓதுனாங்கன்னா, அவங்க இளைஞர்களாக இருந்தாங்க, ரொம்ப இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாங்க. அந்த ஊர், அந்த நாட்டு மன்னன் எல்லாமே எதிர்த்தாங்க. அவங்க உயிருக்கு உத்தரவாதமே இல்லை. அவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வந்து அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை ஓதுறாங்க. அல்லாஹ்விடம் என்ன கேட்குறாங்க? தனிப்பட்ட அருள். அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைச்சாலே போதும், பொதுவான அருள். இந்த துவாவில் தனிப்பட்ட அருளை கேட்குறாங்க. அதன்படி அல்லாஹ்வின் உதவி வந்துச்சு. எப்படி வந்துச்சு? உடனடியாக வந்துச்சு. ஒரு குகையில் போய் தூங்க வைக்கிறான் அல்லாஹ். தூங்குறாங்க தூங்குறாங்க. எவ்வளவு நாள் தூங்குறாங்க? வருட கணக்கில் 300 ஆண்டுகளுக்கும் மேலே அவங்க தூங்குறாங்க. தூங்கி எழுந்துச்சி பார்க்குறாங்க, நாடு எல்லாம் மாறிடுச்சு. நாட்டோட அரசன் எல்லாம் மாறிட்டாங்க. அரசன் இப்போ இருக்கிற அரசன் நல்ல அரசனாக இருந்தாங்க. இந்த குகைவாசிகளின் வரலாற்றை எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாருக்கும் தெரியுது. எல்லாரும் ஏக இறைவனின் அந்த கொள்கை, ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றனர். அல்லாஹ் தான் கடவுள் சொல்லிட்டு எல்லாரும் நம்புகிறாங்க. அவங்க பிறகு நார்மலாக அவங்களுக்கு மரணம் வருது. மவுத்துன்றது எல்லாருக்கும் இருக்குல்ல. பிறகு நார்மலாக மவுத்தாகிறாங்க. நல்லடியார்கள் ஒருத்தவராக அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு சிலைகள்லாம் வச்சு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் அவங்கள கண்ணியப்படுத்தினான், அல்லாஹ் அவங்கள காப்பாற்றினான், இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றினான். அதற்கு முன் ஓதப்பட்ட வசனம் தான் இது. மிக சிறந்த ஒரு வசனம்.
என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த ஒரு வசனம் கை கொடுத்து உதவி இருக்கிறது. அதுவும் மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலையில். இந்த வசனத்தை நான் எப்படி ஓதணும்னா, ஓதுவதற்கு முன்னாடி சலவாத் ஓதணும். நிறைய செலவாத்துக்கள் இருக்குது, இருந்தாலும் தொழுகையில் ஓதுவோம் பார்த்தீங்களா, தருத இப்ராஹிம், அது ஓதுவது தான் சிறந்தது. குறைஞ்சது 3 முறை அந்த செலவாத்தை ஓதிக்கிங்க. பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதை 100 முறை ஓதிக்கிங்க. அது எந்த துவா உங்களுக்கு தெரியும். அதை 100 முறை ஓதுனா என்ன பலன் நமக்கு? நம்முடைய தவறுகள் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். மிக சிறந்த தஸ்பீஹ். அந்த ஒரு தஸ்பீஹை 100 முறை ஓதிட்டு பிறகு இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த துவா, ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யுலனா மின் அம்ரினா ரஷதா, இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. குறைஞ்சது 100 முறை. நான் எத்தனை முறை ஓதுனேன்னா 320 முறை ஓதுனேன். அந்த மாதிரி ஓதுவது சிறந்தது இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது. ஓதிட்டு பிறகு மறுபடியும் சலவாத் ஓதிக்கிங்க. 3 முறை சலவாத் ஓதிக்கிங்க. ஓதிட்டு நல்லா துவா செய்யுங்க. உங்கள் கஷ்டம் என்னவோ அது அல்லாஹ்விடம் அழுது கேளுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நிறைவேறும். நான் இது நிறைய சந்தர்ப்பங்களில் ஓதிருக்கிறேன். ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு 3 நாட்களுக்குள் பலன் கிடச்சிது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஒரே ஒரு நாளில் எனக்கு பலன் கிடச்சிது. இந்த மாதிரி சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையுடன் நீங்கள் ஓதணும், மனசார ஓதணும். துவா ஒரு பக்கம் மனசு வேறு பக்கம் இருந்தால் நிச்சயமாக எத்தனை முறை நீங்கள் ஓதுனாலும் வேஸ்ட்டு தான். உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த துவாவில் தான் இருக்கணும். கஹ்ஃபாசிகள் எப்படி ஓதி கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு பயபக்தியோடு நீங்கள் ஓதி கேட்கணும், அழுது கேட்கணும். அல்லாஹ்வின் அந்த தனிப்பட்ட அருளை நம்ம வேண்டணும். நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடனே அல்லாஹ் அருள் மழை பொழிவான். அவ்வளவு சிறந்த ஒரு வசனம் இது. ஓதி பாருங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். பல அதிசயங்கள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு இக்கட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த துவாவை இந்த முறைப்படி நீங்கள் ஓதி துவா செய்யும் போது அந்த இக்கட்டிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். எப்படி இதுலேருந்து நாம் வெளியே வந்தோம் சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படி தான் ஓதணும்னா இதுதான் இப்படி தான் இருக்கா ஹதீஸில் அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த துவா குரானில் இருக்கிற துவா தான், சைஹான துவா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதுவும் சிறந்த ஒரு தஸ்பீஹ். சலவாத்தும் சைஹா. இப்போ நான் சொல்லியிருக்கிற எல்லாமே ஆதாரபூர்வமானது தான். ஆனால் இது எல்லாம் இப்படி சேர்த்து ஓதணும், இந்த எண்ணிக்கையில் ஓதணும் அப்படின்னு கேட்டால் இல்லை. நாமளாக செலக்ட் பண்ணி ஓதுறது தான் இது எல்லாமே. நான் வேற ஒரு பதிவில் பார்த்தேன், வசீஃபா சொல்லிட்டு இந்த மாதிரி ஓதுனா பிரச்சனைகள் தீரும் சொல்லிட்டு நான் ஓதி பார்த்தேன். எனக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துச்சு. நிறைய சந்தர்ப்பங்களில் கை கொடுத்துச்சு. அந்த ஒரு எண்ணத்தில் நீங்களும் பலன் பெறணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும்.
இன்னைக்கு ஜும்மா நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய நாள். அதனால அசருக்கு பிறகு இந்த துவாவை நான் சொன்ன முறைப்படி ஓதி நல்லா துவா செய்யுங்க. மஹ்ரிப் வர தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உங்கள் கஷ்டங்கள் தீரக்கூடிய நாள் இந்த ஜும்மாவாக இருக்கலாம். அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.